காமெடி நடிகரான ரோபோ சங்கர் அவங்களுடைய மகளும் நடிகையுமான indraja sankar அவர்கள் அவங்களுடைய மகனுக்கு நேம் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. indraja அவர்கள் அவங்களுடைய மாமாவை தான் லாஸ்ட் இயர் மார்ச்சில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு இப்போ ஆண் குழந்தை பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு பிறந்து ஒன் மந்த் ஆகுது. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க மகனுக்கு நேம் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மகனுடைய ஃபேஸையுமே ரிவீல் பண்ணியிருக்காங்க. indraja மற்றும் கார்த்திக் அவங்களுடைய மகனுக்கு பார்த்தீங்கன்னா உலக நாயகனான கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேம் வச்சிருக்காங்க. ஸோ ரோபோ சங்கர் அவங்களுடைய இதுனா கமலஹாசன் அவங்க பெரிய ஃபேனாக இருக்கார். ஸோ அதனால் அவங்களுடைய பேருக்கு வந்து கமலஹாசன் அவங்க தான் பேர் வைக்கணும் அப்படின்னு தான் ரோபோ சங்கர் அவங்க வந்து ரொம்ப நாள் ஆசைப்பட்டுருக்காங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ கமலஹாசன் அவர்கள் ரோபோ சங்கர் அவங்களுடைய பேருன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. உலகநாயகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மகனுக்கு நேம் வைக்கக்கூடிய இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே indraja அவர்கள் ஷேர் பண்ணிட்டு, எங்களுடைய வாழ்க்கையின் அர்த்தமான எங்கள் மகனுக்கு உலகநாயகன் நம்மவர் அன்பு தலைவர் பத்மபூஷன் கமலஹாசன் அவர்கள் தம்பிக்கு நட்சத்திரன் என பெயரிட்டு வாழ்த்தினார். என்றும் உங்கள் அன்புடன் எங்கள் நட்சத்திரன் கார்த்திக் அப்படின்னு indraja அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. indraja அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மகனோட இருக்க மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே சோஷியல் மீடியாஸ் தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே எப்படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் அவங்க மகனுடைய ஃபேஸை வந்து ஒரு ஃபோட்டோஸ் மூலமாக ஷேர் பண்ணியிருக்காங்க. indraja அவர்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாஸில் எப்பவுமே ஆக்டிவாகவே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சன் படத்துக்கு பற்றி இவங்க ரொம்பவே ஆக்டிவாக இருந்துட்டு இருக்காங்க. indraja அவங்களுடைய சன் நட்சத்திரன் அவங்களுடைய நேமுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ், செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் அப்படி எல்லாரும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் விஷ் பண்ண வச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.